வல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறை வார்த்தைக்கு நன்றி. என்னை வாயோடு இருந்து என் சத்தியங்களை எனக்கு வெளிப்படுத்துகிறேன், ஞாபகப்படுத்துகிறேன். இந்த கேட்குற மக்களுக்கு உமக்கு பயப்படுற பயம் என்னன்னு தெரியணுப்பா. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். கர்த்தர் சொல்லுகிறார், இந்த நாள் உங்கள் துக்கம் நாட்கள் முடிஞ்சு போச்சு, இனி அழுது கொண்டிருக்க வேண்டாம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ம் இறை வார்த்தைக்கு போகலாம். கர்த்தர் நல்லவர் என்பதை இந்த வார்த்தையின் மூலமாக ருசிப்பீங்க. நீதிமொழியில் ஒன்று ஏழு,
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். ஆண்டவருக்கு எப்போ நம்ம பயப்பட ஆரம்பிக்கிறோமோ தீமையை வெறுத்துருவோம், நன்மை செய்வோம், பாவம் செய்ய மாட்டோம். ஆண்டவருக்கு பயப்படுறவனுக்கு நல்ல ஒரு திட நம்பிக்கை இருக்கும். அன்பு, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளுமா. உலகத்தில் எல்லா பயமும் மக்களுக்கு இருக்குது. நாளை பரீட்சை குறித்த பயம், படிப்பை குறித்த பயம், பணத்தை குறித்த பயம், எதிர்காலத்தை குறித்த பயம், நாயை குறித்து, பேயை குறித்து, மனுஷனை குறித்து, அதிகாரி குறித்து, அதிகாரிகளை குறித்து எல்லா பயமும். நீங்கள் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன், கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருந்தால் இந்த பயமே தேவையில்லை. அதிகாரிகளுக்கு பயப்படாமல் இருந்துக்கணும்னா நன்மை செய்யுங்கன்னு இருக்கு. ரோமர் பதிமூணுல சொல்லப்படுகிறது. அப்போ போது அது ஆண்டவருக்கு பயப்படுற பயம்னா என்ன அதை தெரிஞ்சுக்கிடணும். நான் தேவனுக்கு பயப்படுகிறேன்னு சொல்கிறாரு. அதனால தான் யோசேப்பு பலருக்கு ஆசீர்வதிக்கமாக இருந்தார். இவனும் தேவ சமூகத்தை விட்டு ஓடுறான். யோனா கடல் கொந்தளிக்குது, யார் பேர் சீட்டு போட்டால் யாரால் பிரச்சனை, எல்லாரும் அந்த கப்பல் தலைவன் சொல்கிறான், எல்லாரும் கடவுளை நோக்கி ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னால் யோனா பேர் விழுது. கப்பல் அடித்தட்டில் கிடக்குறான். நீ யாருப்பா? நான் பிறையே கடவுளை வணங்குறவன், நான் தேவ பக்தி உள்ளவன் அப்படிலாம் சொல்கிறான். தேவ பக்தி உள்ளவன் தான் தேவ சமூகத்தை விட்டு ஓடுறான். அவனால் பலர் கடல் கொந்தளிப்பில் மாட்டிக்கிட்டு முடித்தாங்க. யோசேப்பு ஒருவனால் பலர் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. இன்னைக்கு நீங்கள் உங்களால் வீடுகளில் கொந்தளிப்பு நடக்குதா இல்லை உங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்கள். நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிறவங்களாக இருப்பீங்கன்னா உங்கள் வீடு தினமும் உங்களால் ஆசீர்வதிக்கப்படணும். இந்த செய்தி மூலமாக தேவ சமூகத்தை விட்டு ஓடினீங்கன்னா உங்களால் கொந்தளிப்பு தான் இருக்கும், கொ தத்தளிப்பு தான் இருக்கும். இன்றைய தினம் கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். யோனாவை போல இருக்கீங்களா, யோசேப்பை போல இருக்கீங்களா? ஒருவனால கப்பல் அத்தனை பேருமே தத்தளிச்சாங்க. கடைசி அதனால கடலே தூக்கி வீசிட்டாங்க.
போய் மீன் வயிற்றுக்குள்ள ஜெபம் பண்ணுறார். இப்படி ஜெபம் பண்ணாத ஆள்கள்லாம் பூரா அப்படி தான் ஆண்டவர் செய்வார். ஒழுங்காக தேவ சமூகத்தில் செய்யலைன்னா இப்படித்தான் எங்கிட்ட தூக்கி போட்டு பிறகு வயிற்றுக்குள்ளேருந்து ஜெபம் பண்ணிவிட்டு பிறகு ஆண்டவர் கட்டளை இட்டால் தான் பிறகு மீன் போய் கரையில் போய் கக்கும். அப்புறம் அங்கே போய் நானோ வெண்ணில் துதியின் சத்தத்தோடு நான் பண்ணின பொருத்தினை செலுத்துவேன், ரட்சிப்பு கர்த்தருடையது தேவனை நோக்கி ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதுக்கு பிறகு தான் மீனுக்கு கட்டளையிட்டார், கரையில் போய் கக்கிரிச்சுன்னு இருக்கு. அதுக்கு பிறகு நினிவேக்கு போச்சு. போச்ச இடத்துக்கு ஒழுங்காக போங்க, ஜெபிக்க சொன்னால் ஒழுங்காக ஜெபம் பண்ணுங்க. தேவ பிள்ளைகளே, இந்த செய்தி கேட்குற உங்கள் வாழ்க்கையில் யோனாவா யோசேப்பான இருந்து செயல்படுங்க. இந்த யோசேப்பு மூலமாக தேசமே ஆசீர்வதிக்கப்பட்டது. யோனா மேலே ஒரு கப்பலே கவுந்து போகிற நிலைமைக்கு வந்துருச்சு. வார்த்தைக்கு கர்த்தருக்கு பயப்படுற பயனா என்ன அர்த்தம்? அவருடைய வார்த்தையின்படி செயல்படுறது, தேவ சமூகத்தை காத்துக்கொள்வது, தேவனோட உறவு கொள்ளுவது. இதை கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு பயப்படுற பயம் என்னதுன்னு தெரியணும். தேவ சமூகத்தை விட்டு இருக்கிற விலகி போகிறேன்னு தெரிஞ்சே போகிறானே. மனுஷருக்கு பயந்து கர்த்தரை விட்டு ஓடுறான். தேவனுக்கு பயந்து இருந்தானா மனுஷனுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் கர்த்தருக்கு பயந்து அவங்க சூழ்நிலைக்கு பயப்பட வேண்டிய அவசியம், பேயை நோயை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கர்த்தருக்கு பயப்பட ஒரு திட நம்பிக்கை இருக்குது. மரண கண்ணிக்கு தப்பலாமா? மரண வலையிலிருந்து நம்ம தப்பிக்கலாம். என்ன மரண வலை வீசினாலும் சரி, கர்த்தர் அதை கண்ணியை தெரிச்சு போட்டுருவார். மேடுடைய கண்ணிக்கு தப்பின குருவியை போல மனுஷர் நமக்கு விரோதமாக எழும்பும் போது கர்த்தர் பட்சத்தில் இராவிட்டால் வேடனுடைய கண்ணிக்கு தப்பின குருவியை போல அவங்களாம் நம்மளை எரிச்சே கொன்றுவாங்க. சொல்ற வேடனுடைய கண்ணிக்கு தப்பின குருவியை போல நாங்கள் ஆத்மா தப்பிருச்சு, கண்ணி தெரித்தது நாங்கள் தப்பினோம். அவங்க வட்டச்ச கண்ணி தெரிச்சிருச்சு. கர்த்தருக்கு பயப்படுற பயனா என்ன? அவர் சமூகத்தை ஆண்டவரை தேடுகிறது, அவர் சமூகத்தை விட்டு விலகாமல் இருப்பது. கர்த்தர் சமூகத்தை விட்டு விலகினதுனால தான் அவ்வளோ பெரிய தேவ மனுஷன் தாவீது பாவம் செய்துட்டான், ஒரு சறுக்கல்ல விழுந்துட்டான். யோனா வழி விலகி ஓடி கப்பல் சேதத்தை ஏற்படுத்திட்டான். தெய்வ பிள்ளைகள் வாழ்க்கையில் இன்னைக்கு கர்த்தருக்கு பயப்படுற பயம் ஒரே ஒரு நாள் தான். அவ்வளோ பெரிய தேவ மனுஷன் நூற்றுக்கு நூறாய் வாழ்ந்த தாவீது ஒரு நாள் விலகினதுனால எவ்வளவு இழப்பை சந்திச்சாரு. அதை ஈடுகட்ட எத்தனை வருஷம் கதறினாரு. கேட்ட ஒரே ஒரு கேள்வி, உங்களுடைய சமூகத்தை விட்டு தள்ளாமலும் அப்படிங்கிறார். உங்களுடைய ரட்சிப்பை சந்தோஷம் திரும்ப கொடுங்க, சுத்த இருதயத்தை கொடுங்க, நிலைவரமான ஆவியை தாங்க. எதெல்லாம் கேட்கிறார், பட்டியல் போட்டு கேட்கிறார். தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்திட்டேங்கிறார்.
அப்போ தேவ சமூகத்தை விட்டு விலகுதெல்லாம் தெய்வ பயமற்ற நிலையை கொண்டு வந்துடும். இன்னைக்கு ஜாக்கிரதையாக தேவ சமூகத்துக்கு திரும்புங்க. தேவனுடைய உறவுக்குள்ள நில்லுங்க. அனுதினமும் தேவனோடு பேசுங்க. அவரோட பேச பேச அவருடைய தெய்வீக சுபாவம் வரும். அவருடைய சத்தம் கேட்டு சித்தத்தை செய்தால் நம்முடைய வாழ்க்கையில விடுதலையும் மேன்மையும் கடந்து வரும். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, உமக்கு பயப்படுற பயத்தை குறித்து நீ பேசியிருக்கிறீர் ஆண்டவரே. உங்களுடைய சமூகத்தை அதிகாலமே எழுந்து முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேட அதிகாலமே தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்ற வார்த்தையை விட்டு உம்முடைய உறவை விட்டு பிரியாத ஒரு வரத்தை கொடுங்கப்பா, அபிஷேகத்தை கொடுங்கப்பா, நல்ல ஆவியை கொடுங்கப்பா, நல்ல ஒரு கிருபைகளை கொடுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் சிவன் நல்ல பிதாவே, ஆமென்.